Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நான் தொகுத்து வழங்க இருக்கிறேன். அனைவருமே நமது வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவறவிட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எப்போதும் இணைந்திருக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடுபவர்களுக்கு எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காதீங்க, உங்க உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க என்று சித்தர்கள் பழமொழிக்கேற்ப நீங்கள் வாழும்படி நான் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 5ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. அதுவும் சனிக்கிழமை சேர்ந்து வந்துள்ள சனி பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் மாலை சிவன் வழிபாடு நீங்கள் செய்யலாம். சிவன் கோயிலுக்கு சென்று வில்வ இலைகளை வைத்து நீங்கள் அர்ச்சனை செய்து சிவ வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு சகல நன்மைகளையும் ஏற்படுத்தி தருவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்பதனால அனைவருமே மறக்காம சிவன் வழிபாடு செய்யுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். வெற்றிலை மாலை சூட்டி ஆஞ்சநேயரையும் இன்றைய தினம் நீங்கள் வழிபடுவது சகல நன்மையை ஏற்படுத்தி தருவதாக அமையும். வாழ்வில் சிறந்த நன்மைகளை பெறுவதற்கு ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அதை அமைத்து தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. கூடவே லாபஸ்தானாதிபதி சூரியனும் ராசியிலேயே இணைந்துள்ளார். இது தவிர 9 கூடிய புதனும் ராசியிலேயே இணைந்துள்ளாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் உங்களது பிரார்த்தனைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் சிவ வழிபாடு மேற்கொள்ளலாம். சனி பிரதோஷம் சேர்ந்து வந்துள்ளது என்பதால் மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு பிரதோஷ வழிபாடு நடைபெறும். பிரதோஷ சிறப்பு அர்ச்சனைகளில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் சிவபெருமானின் பரிபூர்ண அருளை பெற்று நீங்கள் வேண்டியது நினைத்தது நினைத்தபடி உங்களது காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் அலுவலகத்திலிருந்து நீங்கள் சீக்கிரமாக வெளியில் வரலாம். நீங்கள் எந்தெந்த விஷயங்களை என்ஜாய் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்கள் பர்மிஷன் போட்டு அலுவலகத்திலிருந்து சீக்கிரமா வீட்டுக்கு வந்து அல்லது அலுவலகத்திலிருந்து சில பார்ட்டிகளை கலந்துக்கிட்டு நீங்கள் என்ஜாய் பண்றதுக்கு உகந்த நாள் இன்றைய தினங்க.
இன்றைய தினம் நீங்கள் எங்கேயாவது வெளிநாட்டில் படிச்சுக்கிட்டு வேலை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது பணத்தையும் நேரத்தையும் வீணடிக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் சில நபர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற செலவு நீங்கள் பண்ண வேண்டியது அவசியங்க. உங்கள் நண்பர்கள் கூட இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி இன்னைக்கு உங்களது பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களது தகுதிக்கேற்ப உங்களது திறமைக்கேற்ப கடவுள் எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக மனசு லேசாகுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். நிம்மதியான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவிகரமாக இருக்குங்க. நீங்கள் உங்களது குடும்பத்திற்கு எவ்வளவு முக்கியமானவர் அப்படின்றத உங்களது செயல்பாடுகள் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான யோகம் உங்களுக்கு இருக்கு. எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்துல நீங்க எந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கிறீங்க அப்படின்றத மற்றவங்களுக்கு காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சின்ன சின்ன அன்பு கூட உங்களுக்கு பெரிய லாபத்தை தரக்கூடியதாக அமையும். எனவே அனைவரிடமும் அன்பும் கனிவும் காட்டி இன்றைய தினத்தை மிக மிக விசேஷமான ஒரு தினமாக மாத்திக்கிறது உங்க கையில தாங்க இருக்கு. இன்றைய தினம் உறவினர்கள் மூலமாக சில சலிப்பு சங்கடங்கள் வரக்கூடிய ஒரு நாளாக அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உறவினர்களிடம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது நண்பர்களே. நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வளர்த்துக்கிறது மூலமாக உங்களது அலுவலக பணிகள் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில், நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே கண்டிப்பாக உங்களது தொடர்பு கொள்ளும் அந்த திறனை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சாபமடைந்த ஒரு வாழ்க்கை போல உங்களுக்கு இருந்தாலும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அந்த நிலைமை மாறி உங்களுக்கு இனிமையான நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட வரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு சில சின்ன சின்ன டூர் போறது நல்ல பலன்களை தருங்க. பொழுதுபோக்கில் அதிகமாக ஈடுபாடு காட்டுவீங்க. பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு வேடிக்கையான நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இல்வாழ்க்கையிலும் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சிறப்பாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு வியாபாரம் சூப்பராக இருக்குங்க. பொருளாதாரத்தில் ஓரளவு உங்களுக்கு கணிசமான நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. பண வரவுகளுக்கு இன்றைய தினம் பஞ்சம் இருக்காதுங்க. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை, அன்பு ஆகியவை பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் நிறைய தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்களோட மனதில் உதயமாகக்கூடிய ஒரு நாளை இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் அதற்கேற்ப பொருளாதாரமும் உங்களுக்கு நல்ல வலுவான நிலையிலேயே காணப்படுதுங்க. இன்னைக்கு இன்னும் சூப்பராக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கீங்களா? இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டுங்க. என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்களை ஆன் டைமில் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். ஸோ நம்ம தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்ப்பீங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்குங்க. உங்களுடைய பேராதரவு எனக்கு ஆனந்தத்தை தருது. உங்களுடைய பேராதரவு காரணமாக நான் மன மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறேன். எனவே அனைவருமே தொடர்ந்து ஆதரவு கொடுக்க முடியும் என கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெள்ளை நிறம், ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் வியாபாரத்திற்கோ அல்லது உங்களை பர்சனல் விஷயங்களாகவோ நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் தவிர்க்காமல் மேற்கொள்ளலாம். அதனால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்குங்க. இன்றைய தினம் மனதிற்கு பிடித்தமான சில விலையுயர்ந்த பொருட்களாக கூட இருக்கலாம். அந்த மாதிரியான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு ஆனந்தமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களும் நல்ல ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் அமைப்பெறுவீங்க. எனவே வயதின் மூத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவும் ஆசீர்வாதமும் தருவதால் இன்றைய நாள் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. மேலும் நியூ ட்ரெண்ட்லியாக புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸு நீங்கள் விலையுயர்ந்த பொருட்களாக கூட இருந்தாலும் புதுசான சில பொருட்களை வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஆர்வம் உங்கள் மனதில் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது உத்தியோகத்தை வந்து மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய நாளாக அமையுங்க. சிலர் வந்து உத்தியோகத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலையும் இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுடன் சின்ன சின்ன சண்டைகளிட்டு விலகிச் சென்றவர்கள் அவர்களது தவறை உணர்ந்து கொண்டு தாமாக மன்னிப்பு கேட்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ள விரும்பக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. எனவே அப்படிப்பட்டவர்கள் விலகி சென்றவர்கள் உங்களது மனதை காயப்படுத்தியிருந்தால் இன்றைய தினம் உங்களது மனம் அந்த காயத்திலிருந்து ஆறக்கூடிய வகையில் அவர்கள் வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு நட்புறவு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுகிறீங்க. எனவே சுகம் நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைப்பெறுது. நன்றி நண்பர்களே, உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பாக சந்தோஷத்தை தருது. தொடர்ந்து ஆதரவு கொடுத்து எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணும்படி நான் கேட்டுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்பதான் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். நமது ராசி பலன்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். நமது சேனலுக்கு மிகப்பெரிய மாபெரும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான நன்றியை நான் கண்டிப்பாக இத்தருணத்தில் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.